கோட்டைய விட்டு வேட்டைக்கு போகும் சுடலமாடசாமி, கோட்டைய விட்டு வேட்டைக்கு போகும் சுடலமாடசாமி, ஏழை பொண்ணு கூக்குரல் கேட்டு காத்திட வேணும் சுடலமாடசாமி.
அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மாடன் சுவாமிகள். மாடன் சுவாமியின் அருள் பெற்று சாமி ஆடுபவர்கள் சொல்வாக்கு பலிக்கும். இவ்விதம் சாமி ஆடுபவர்கள் அந்த குறிப்பிட்ட நாளில் தெய்வ அருள் பரிபூரணமாக கிடைத்திருக்க அவர்கள் சொல்வது அனைத்துமே நிறைவேறும் என்று ஒரு வழக்கம் உண்டு. இவ்வாறு சாமி ஆடுவதற்கு எல்லாருக்கும் உரிமை கிடையாது. அதாவது மாடனை சுவாமியாக ஏற்று சுவாமி ஆடுவதற்கு எல்லோருக்குமே உரிமை கிடையாது. அது வழி வழியாக ஆடி வந்தவர்கள், அவர்களது வம்சாவளியினர். இப்படியே இந்த பூஜைகள் நடைபெறுகிறது கிராமத்தில். கேரளத்தில் மட்டுமல்லாமல் கன்னியாகுமரி மற்றும் நெல்லை மாவட்டங்களில் மாடன் சுவாமி வழிபாடு என்பது சிறப்பான ஒன்றாகும். இந்த மாடன் சுவாமியை வழிபட்டு அருள் பெற்றவர்களால் பேய் பிசாசு இவைகளை விரட்டக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு சக்திகள் உண்டு என்று ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு. இவர்கள் தம் கைப்பட விபூதி கொடுத்தால் தீராத எவ்விதமான நோயும் குணமாகும் என்ற நம்பிக்கையும் வழக்கத்தில் உண்டு. தை மாதம் வயல்கள் அனைத்தும் அறுவடையானவுடன் இந்த மாடன் சுவாமி கோயில்களில் சிறப்பாக பூஜைகள் கோடை விழா என்ற பூஜை முறையில் நடைபெற்று வருகிறது. பெரும்பாலும் பங்குனி மாத கடைசி செவ்வாய்க்கிழமை அன்று இந்த கோடை விழா ஆரம்பித்து இரண்டு தினங்கள் நடைபெறும் என்று வழக்கத்தில் உண்டு. தவறினால் சித்திரை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெறுமாம். இந்த கோடை விழா ஆனது முடிவுற்றதும் மழை ஆரம்பித்து உழவர் பெருமக்கள் வயல்களை உழவ செய்ய ஆரம்பிப்பார்கள் என்று ஒரு வழக்கமும் உண்டு. இவ்வாறு மாடன் சுவாமியின் அருள் பெற்று சாமி ஆடுபவர்கள் கோடை விழாவிற்கு ஒரு மாதத்திற்கு முன்பே கடுமையான விரதம் மேற்கொள்வார்கள். சபரிமலைக்கு செல்லும் சுவாமிமார்களைப் போன்றே இந்த மாடன் சாமி விரதமானதும் மிக கடுமையானதும் உறுதியானதுமாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால்தான் இதை எல்லோரும் மேற்கொள்ள முடியாது, வழி வழியாக வந்தவர்களே இதை சாலச் சிறப்பாக செய்ய முடியும் என்று ஒரு வழக்கமும் உண்டு.
அப்படி சக்தி வாய்ந்த இந்த மாடன் சுவாமியின் எந்திரத்தையும் மந்திரத்தையும் தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். இப்பொழுது காணொளியில் நீங்கள் பார்க்கும் இந்த எந்திரத்தை பொதுவாக மாடன் சுவாமி அவர்களின் கோவிலில் நடக்கும் கோடை விழா போது இரண்டு தினங்களும் மாடன் சுவாமியின் முன் வைத்து பூஜை செய்வார்களாம். வாழைப்பழம், பலாப்பழம், மாம்பழம் என்று பலவிதமான பழ வகைகளை படைத்து இந்த பூஜையை செய்வார்கள். பெரும்பாலான கிராமத்து நகர்களில் இந்த மாடன் சுவாமிகளுக்கு அசைவ பூஜைகளும் மேற்கொள்ளப்படுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முறிப்பாலத்தடி மாடன், சுடலை மாடன், இசக்கி மாடன், பெரிய மாடன், சின்ன மாடன் என்று ஊர்தோறும் அவர்கள் விரும்பிய வண்ணம் பெயர் சூட்டி மாடன் சுவாமியை கிராமங்களில் வழிபட்டு வருகிறார்கள். அது இன்றும் மேற்கொள்ளப்படுகிறது ஒரு சக்தி வாய்ந்த பூஜையாக. அப்படிப்பட்ட இந்த மாடன் சுவாமியின் மந்திரத்தை, சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை இப்பொழுது பார்க்கலாம். இந்த மந்திரத்தை உச்சரித்து அருள் பெற்றவர்கள் மாடசுவாமியின் பேரருளால் எல்லா நோய்களையும் குணமாக்கும் பெரும் சக்தி பெற்ற பெற்றவர்களாக திகழ்வார்கள். பெரும்பாலுமான நான் இந்த தொகுப்பில் சொல்கின்ற மந்திரங்கள் எல்லாம் நம்பிக்கையின் அடிப்படையில் நாம் அந்த தெய்வத்தை வணங்கும் போது நம்முடைய ஆத்மா பரிபூரணமாக தூய்மையாக இருந்தபோது, அதே வேளையில் நாம் செய்கின்ற செயல்கள், கர்மங்கள் அதில் சத்தியம் இருக்குமாயின் எந்த ஒரு மந்திரத்தையும் எந்திரங்கள் இல்லாமலும் நம்முடைய மனம் என்னும் கோவிலில் அந்த தெய்வத்தை வைத்து அந்த மந்திரத்தை நாம் ஜபித்தோமானால் கண்டிப்பாக அந்த குறிப்பிட்ட சக்திக்கு நம்முடைய அழுக்குரல் கேட்கும் என்பது என்னுடைய வாழ்க்கை அனுபவம். அந்த அடிப்படையில் இந்த மாடன் சுவாமி மந்திரத்தை இப்பொழுது பார்க்கலாம். இதனை நீங்களும் மாடன் சுவாமியை வழிபடுபவராக இருந்தால் சொல்லி பலன் பெறலாம். சரி வாங்க, இப்போ அந்த மந்திரத்தை பார்க்கலாம். ஹரி ஓம் முறிப்பாலத்தடி மாடா நமோ நம. ஹரி ஓம் பகவதி புத்ரா வீராதி வீரா நமோ நம. ஐயும் க்ளீயும் சவ்வும் நசீமசீவாவா. ஆனந்த மாடா சுடலை மாடா இசக்கி மாடா ஓம் ஓம். அருள் தரும் மாடா நீ வர வேண்டும், ஒளி தர வேண்டும். ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஹரி ஓம். வசி வசி வா வா.
இதுவே மாடன் சுவாமிகளின் சக்தி வாய்ந்த மந்திரமாகும். இந்த மந்திரத்தை தினமும் நீங்கள் இருபத்தோரு முறை அல்லது ஐம்பத்து நான்கு முறை அல்லது நூற்றி எட்டோ அல்லது ஆயிரத்தி எட்டு முறையோ சொல்லி உருவேற்றி இந்த மந்திரத்தை ஒரு காப்பு மந்திரமாகவோ அல்லது நோய்கள் நீக்கும் மந்திரமாகவோ கஷ்டங்களை நீக்கும் மந்திரமாகவோ பில்லி சூன்யம் பேய்களை விரட்டும் மந்திரமாகவோ பயன்படுத்தி நீங்களும் பயன் பெறலாம். நல்ல முறையில் மற்றவர்களுக்கு இதை பயன் தரவும் செய்ய முடியும். இதனை கூறிக்கொண்டு இந்த தொகுப்பை நான் முடித்துக் கொள்கிறேன். அடுத்த காணொளியில் வேறொரு மந்திரத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன். வணக்கம்.